என்ன வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கலா அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்துதான் தொடருடைய முதல் செய்த பாதுகாக்க நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி இயற்கை வன பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதி சார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவு சொன்ன கொள்கை இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் சாஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கு திட்டத்தை ஒன்றில் மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிறது திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்துவோம் ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனை நான் உங்களோட உறுதி இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம ஆடிகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசு நீங்க சுதந்திரம் நினைக்கிறேன் நான் இந்த வளர்ச்சிக்கு எதிரானவா கிடையாது ஏன் வளர்க்குறாதுன்னு நான் சொல்லல இந்த இடத்துல வளரக்கூடாது என்று சொல்லலை நீங்களே இவன் வளர்ச்சிக்கு எதிரானவா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவான்

வட்டார பகுதியில் இருக்கிற சதுசென்ட் நீர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற முடிவு எந்தாலும் அது மக்கள் விரோத அரசா இருக்க முடியும் இப்போ சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு அரசு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனை எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்கள் நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதிகா புரிஞ்சி வச்சிருக்கிறாங்க ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது